குகைவாளினை எழலா மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு. இப்போ இப்போ வந்து இது இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனிச்சு தான் நின்றுருக்கோம், அப்படி தான் நிற்போம். ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நீங்கள் பொறுத்திருக்கணும். திடீர்னு நீங்கள் வந்து என்ன கூட்டணிங்கிறீங்களே, நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நான் சொல்கிறேன். கூட்டணி வைக்கலை, நான் தனியாக போட்டிடணும். எவ்வளவு நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்கள் கட்சி தொண்டர்களாம் உங்கள் கட்சிக்காரங்களா சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோற்று போனால் மனசு சுதந்திராதா? நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அடிக்கிறது. சரி, இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்து நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியாக நிற்கிறது தானே உங்கள் பலம், நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்போ நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்கள் சொல்லுங்க. தனியா நிக்கிறீ, தனியா நின்று என்ன செய்யறதுன்னு கேட்கறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன, நீங்க தனியா தான் நிற்பீங்க, நீங்க எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்ப நான் என்ன என்ன செய்யலாம்? இல்ல நான் என்ன செய்யலாம்னு சொல்லு. இல்ல இல்ல நான் போட்டியிட தனியா போய் பாருங்க. இப்ப சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேல சொல்லி அறிவிச்சு வேலை செய்ய தொடங்கிட்டேன். நூத்தி பதினேழு பெண்ணு, நூத்தி பதினேழு ஆண், நூறு இளைஞர்கள் முதல் தடவையா இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேல வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்க அப்ப பாருங்க. இப்ப என்னை விடுங்க, கொஞ்சம் கட்சி வேலை பார்க்குறேன். நாளைக்கு நான் கூட தான் சேர போறேன்னு வரும், நம்புங்க.
வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்.